நல்லா தானே இருக்கு, பிரகாசமா இருக்கே. வாங்க வணக்கம் முருகேசன் அண்ணா வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிருக்கீங்களா? Harini சகோதரி வணக்கம். திருப்பூர் முருகேசன் வாங்க முருகேசன் அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா அண்ணா? அன்பான உறவுகள் மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருமை கேஆர்சி தங்கப்பிள்ள. பாலாண்ணா எழுதியிருக்காங்க. இன்னைக்கு பாலாண்ணனோடதை நான் பின் பண்ணி வைக்கிறேன், சரியா? சரியாடி தங்கம், சாரி கேஆர்சி தங்கப்பிள்ள. நீங்கள் எங்க போனீங்க பாலாண்ணா அப்படின்னு கோமதி கேட்டிருக்கா. வாங்க வணக்கம். ஹாய் வணக்கம். குற்றாலம் ஜெயக்குமார் வாருங்கள் வணக்கம். ஜெயக்குமார் சகோதரரே வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. குற்றாலம். ஓகே, என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் வணக்கம். வாங்க மாரியப்பன் அண்ணா வணக்கம். ஹாய் அண்ணா. மாரியப்பண்ணா நல்லா இருக்கீங்களா? கோமதி அக்கா வணக்கம் சொல்லியிருக்காங்க. பாலாண்ணா எழுதிங்க, எழுதுங்க பாலாண்ணா. என்ன எக்ஸாமா? அவங்க வந்து டீச்சர் ட்ரைனிங் இல்லை, ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுறாளே, விஓ எக்ஸாம் எழுதுறா. பாலா அண்ணா வணக்கம். கோமதி சகோதரி வணக்கம். செல்லம்மா சாரி பாசமேர் வணக்கம். வாங்க கிஷோர் அண்ணா வணக்கம். ஹாய் செல்லம்மா தங்கம். ஹாய் அம்மா வாடி தங்கப்பிள்ள வணக்கம். ரொம்ப பிடிச்சிருக்கு. ரசகுல்லாவா இல்லை பால்கோவா? பால்கோவா ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ரசகுல்லா பிடிக்குமா பால்கோவா பிடிக்குமான்னு எனக்கு எப்படி தெரியும்? ஆசை நீங்க தான் சொல்லணும். வாங்க அமீர் தங்கம். Amar first time watch your live அக்கா. அச்சா ரொம்ப சந்தோஷம் தங்கப்பிள்ள. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ தங்கம். இங்கே வந்து சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோடி தங்கம், சரியா? நான் வந்து உங்களை வந்து சூப்பர் thanks பண்ண சொல்றேன் அப்படிங்கிறதுக்காக நீங்க live எல்லாம் வராம இருக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா பண்ணுங்க, சரியா? ஏன்னா நிறைய பேர் ஒரு சில லைவ்லலாம் அந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர் இருக்கு. அதனால ஒரு சில பேர் live க்கு போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணிட வேணாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா பண்ணுங்க, பிடிக்கலன்னா வேணாம், ஓகேவா? நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணா எனக்கு அதுவே பெரிய விஷயம், சரியா? கோமதி நீங்க டீச்சரா சொல்லியிருக்காங்க. முத்து தங்கமே வணக்கம். கேஆர்சி ஹாய் சொல்லியிருக்காங்க. கேஆர்சி நான் நலம் நீங்க நலமா அண்ணா அப்படின்னு கோமதி சொல்லியிருக்காங்க. கேஆர்சி நான் இனிய இரவு வணக்கம். நான் நலம் நீங்க நலமா செல்லமா சொல்லியிருக்காங்க. கோமதி சாப்பிட்டாச்சா நீங்க? கோமதி அக்கா வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஹாய் அம்மா. வாங்க வணக்கம். கிருஷ்ணா அண்ணா ஹாய். கிருஷ்ணா அண்ணா. கிருஷ்ணா அண்ணா நீங்க வந்து ஒரு சேனல்ல பார்த்தா நீங்க மெம்பர்ஷிப்ல இருக்கீங்களா அண்ணா? சரவணா அண்ணா என்ன உங்களுக்கு பிடிச்சது? நான் இல்லை போட்டோ அனுப்பி இல்லைன்னா பார்க்குறேன். போட்டோ எப்படி அனுப்பி தெரியல. போட்டோ அனுப்பணுமா? யாருக்கு போட்டோ அனுப்பணும் ஆசைன்னா? இங்கே அதிக மழை அம்மா. ஓ சரி சரி கிருஷ்ணா, இங்கே மழை எதுவும் இல்லை அண்ணா. கமல் கிஷோர்மா வாங்க வணக்கம். நான் சாப்பிட்டேன் சொல்லியிருக்காங்க. ஹாய் சிரிப்பழகி. ஹாய் சிரிப்பழகி வாருங்கள் வணக்கம். துளசிராமன் அண்ணா ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? ஹாய் Harini பாப்பா சாப்பிட்டியா? வாங்க பாலசுப்ரமணியன் அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஓகே, இன்னைக்கு நாடகம் மீடி யானோட இது பின் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, வணக்கம் தங்கச்சி, வாருங்கள். வணக்கம் கார்மேகன் அண்ணா, வணக்கம். கேர்சி தங்கம் இங்கே வணக்கம் தங்கச்சி, நலமா சாப்பிட்டாச்சா சொல்லியிருக்காங்க. அண்ணனுக்கு செய்கிற வேலை ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பலாம்னு பார்த்தேன், ஃபோட்டோ எப்படி அனுப்புவது என்று எனக்கு தெரியல. ஓ, நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறவங்களா? இது சாரி, ஸ்டுடியோ வச்சிருக்கீங்களா? சோ, இன்னும் அந்த பட்டி அந்த கிராமத்து குயிலி பேச்சு இன்னும் என்னை விட்டு போகலை. அப்படியா ஆசைனா என்ன ஸ்டுடியோ வச்சிருக்கீங்களாண்ணா? முத்து தங்கம் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சு அப்படின்னு கோமதி கேட்கா. செல்லம்மா இனிமேல் தான் சாப்பிடணும். உறவுகள் மரியாதை மரியாதை கூடியவன் சகோதரி திருப்பூர் முருகேசன். ஓகேம்மா, அடி ஆத்தி சொல்லுங்க, அடி ஆத்தி. கோமதி அக்கா நான் சாப்பிட்டேன். ஹாய் ஹாய், வாருங்கள் சுப்பிரமணியம் வணக்கம். இப்போ தான் சாப்பிட்டேன். சாம்பார் சாதம் தேங்காய் சட்னி. சாம்பார் சாதம் தேங்காய் சட்னி என்ன காம்பினேஷன்? ஓகே, ஏற்கனவே நான் மெம்பர்ஷிப் தான் இருக்கேன். சரி சரவணா அண்ணா. வாங்க முருகா வணக்கம். இனிய இரவு வணக்கம் தாய். இல்லைங்க சாப்பிட்டீங்களாம்மா? live ல இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். அப்படியே ஒரு குட் நைட் அம்மா. மிக்க சந்தோஷம் முருகா. வாருங்கள் முருகா வணக்கம். What நம் மெம்பர்ஷிப் என்றால் என்ன? மெம்பர்ஷிப் என்றால்னா அந்த கிரீன் கலர்ல வருது பார்த்தீங்களா? மெம்பர்ஷிப்ல சேர்ந்தீங்கன்னா உங்களோட ஐடி வந்து தனியாக தெரியும். அதுக்கு வந்து எனக்கு வந்துட்டு ஒரு மந்த்லி வந்து ஒரு 59 ரூபா அல்லது 89 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? வாங்க அருண் தங்கம் வணக்கம். ஹாய் அருண் தங்கம். அக்கா இதில் யார் சரவணன்? உரிமை சத்தம்னு ஒரு அண்ணன் இருக்காங்கல்ல, உரிமை சத்தம்னு ஒரு ஐடி இருக்குல்லடி, கிரீன் கலர்ல இருக்குல்ல அண்ணன், அதுங்க தான் சரவணா அண்ணன். கமல் கிஷோர் சகோ வணக்கம். எந்த சேனலம்மா? ஓ, நீங்க இங்க இருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களோட ஸ்வீட் சேனல் ஒன்று வந்தது, ஒருவேளை நீங்களா அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஓ முருகா சகோ வணக்கம். கேஆர்சி பிரதர் கோமதி நான் தான் சரவணன். ஓகே, இனிப்பு குடும்பம் சகோ வணக்கம் அப்படின்னு கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. அடி ஆத்தி, இந்த Harini பாப்பா பார்க்க எம்புட்டு அழகா இருக்கு பாரேன்.